தாவீது தன்னுடைய முழு விசுவாசத்தையும் கர்த்தர் பேர்ல வைத்திருக்கிறான். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம். கோலியாத்தை பத்தி நமக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? கோலியாத்து யுத்தம் பண்ண வரும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி பயந்து போய் ஒளிந்து கொண்டார்கள்னு நமக்கு தெரியும். பெலிஸ்தரோடு கூட யுத்தம் பண்றதுக்கு தான் இஸ்ரவேல் ஜனங்கள் பாலை இறங்கி இருக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு மனுஷனை பார்த்து அவங்க எல்லாரும் பயந்து போய் பின்னாடி ஒதுங்கி நிக்கிறாங்க. நாற்பது நாள் ஆச்சு, இன்னமும் என்ன பண்ண முடியல, பெலிஸ்தரோட யுத்தம் பண்ண முடியல. ஒரே ஒரு மனுஷனை பார்த்து பயந்து போய் எல்லாரும் பின்தங்கி இருக்கிறாங்க. அந்த சமயத்துல தாவீது ஒரு சின்ன பையன், பதினேழு வயசோ பதினெட்டு வயசோ சின்ன பையன், இளைஞனா இருக்கிறான். அவன் வந்து தன்னுடைய அண்ணன்களை பார்க்கறதுக்காக வரான். அந்த சமயத்துல அவன் கேள்விப்படுறான். யார பத்தி? கோலியாத்தை பத்தி கேள்விப்பட்டுட்டு நான் போய் அந்த பெலிஸ்தரை முறியடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா அவனுக்குள்ள இருக்கிற விசுவாசம். அவன் என்ன நினைக்கிறான், நான் விருத்த சேதனம் உள்ளவன், நான் கர்த்தருடைய உடன்படிக்கையில இருக்கிறவன், கர்த்தர் எனக்கு துணை நின்று எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். நான் எதுக்காக இந்த பெலிஸ்தனுக்கு பயப்படணும்? அவனுக்கு விருத்த சேதனம் இல்ல, கர்த்தருடைய உடன்படிக்கை இல்ல, கர்த்தர் அவன் கூட இல்ல, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னால எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவன் நம்புறான். ஆனா இவ்வளவு பலசாலிகள்லாம் அங்க இருக்கிறாங்க, ஏற்கனவே அதிகமான போர் புரிந்தவர்கள்லாம் அங்க இருக்கிறாங்க, உடம்பளவுலையும் மனசளவுலையும் ரொம்ப பலம் உள்ளவர்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஆனா யாருக்கும் என்ன இல்ல, தைரியம் இல்ல. மனசுல அவங்களுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா அவர்கள் கர்த்தரை விசுவாசிக்கவில்லை. கர்த்தர் அவர்களுக்காக என்ன செய்து வைத்திருக்கிறார், கர்த்தர் கர்த்தரால என்ன செய்ய முடியும் அப்படின்றத அவங்க நம்பல. அவங்க தங்களுடைய பலத்தை குறிச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா தாவீது அவங்களை காட்டிலும் ரொம்ப சிறியவனா இருக்கிறான். அவனுக்கு உடம்புலயும் எந்த பலனும் இல்லை, ஆளும் பாக்கிறதுக்கு ரொம்ப சின்ன பையனா இருக்கிறான். ஆனாலும் அவனுக்குள்ள இருந்தது விசுவாசம். அந்த விசுவாசம் அவனை கோலியாத்தை விட பெருசா அந்த இடத்துல காட்டுது. அவனுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு விசுவாசம், என் கர்த்தர் அந்த பெலிஸ்தனை என் கையில ஒப்பு கொடுப்பாரு. அந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான், ஒரு மிருகத்துக்கு சமானமா இருக்கிறான். அவனை என் கையில கர்த்தர் ஒப்பு கொடுக்க வல்லவரா இருக்கிறாருன்னு சொல்லி நான் போறேன்னு சொல்றான். அப்ப சவுல் ராஜா, நீ எப்படி உன்னால பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், நானு ஆடு மேய்க்கும் போது ஒரு முறை கரடியை கொன்னு இருக்கிறேன், ஒரு முறை ஒரு ஒரு முறை சிங்கத்தை கொன்று போட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரு, என்னால முடியும்னா அதே போல அந்த மிருகத்தை எப்படி கொன்னேனோ அதே போல இந்த பெரு பெலிஸ்தனையும் கொல்லுவ அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட அறிக்கையிட்டுட்டு அவன் போறான். அவனுடைய விசுவாசம் எல்லாம் அவனுடைய பலத்துல இல்ல, கர்த்தர் மேல அவன் விசுவாசம் வைத்திருந்தான். அவன் போகும்போது என்ன சொல்றான், ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கு பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டென்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுத்தார். அவன் என்ன பாக்குறான், அவ்வளோ ஹைட்டு வெயிட்டு, அவன் கிட்ட இருக்கிற ஆயுதங்கள்லாம் அதிகமான ஆயுதங்கள் வச்சிருக்கிறான். அவன் ஃபுல் சேஃப்டியோட இருக்கிறான். மார்க்கவசம், தலை சீரா, கால்ல என்ன போடணுமோ எல்லாம் போட்டுட்டு ஒரு போர் புரியறதுக்கு என்னெல்லாம் போட்டிருக்கணுமோ வஸ்திரங்கள் அதெல்லாம் போட்டுட்டு ரெடியா வந்து நிக்கிறான், ஈட்டியோட வந்து நிக்கிறான். ஆனா தாவீது அதெல்லாம் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டான். ஏன்னா அவனுக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் சூட் ஆகவே இல்லை. அவன் ரொம்ப சின்ன பையனா இருக்கிறபடினால அவனுக்கு என்ன அந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப லூசா இருக்கு, அதை போட்டுட்டு அவனால நடக்க கூட முடியல. அந்த ட்ரெஸ் எல்லாம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு ஆடு மேய்க்கும் போது அவன் எப்படி இருக்கிறானோ அதே போல ஆடு மேய்க்கிற பையனாவே வரான். ஒரு கோலோட வரான். ஆடு மேய்க்கிறதுக்கு ஒரு தடியை வச்சிருப்பான்ல கையில, அந்த தடியோட தான் வரான். எக்ஸ்ட்ராவா கூழாங்கற்கள், ஐந்து கூழாங்கற்களை எடுத்துட்டு வரான். அவன் கையில வேற எதுவுமே இல்ல. ஒரு போர் செய்யறதுக்கான யுத்த வீரனுக்கான எந்த தகுதியும் அவனுக்கு இல்ல. அதுக்கான எந்த ஆயுதங்களும் அவனுக்கு இல்ல. அந்த அதுக்கான சேஃப்டி எதுவுமே அவன் பாதுகாப்புக்கு எதுவுமே போடல. ஆனாலும் அவன் கோலியாத்தை எதிர்த்து வருகிறான். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். ஏன்னா எனக்காக செய்ய போகிறவர் அவர், நான் எதுவும் செய்ய போறதில்லை. எனக்கு என் கையில ஒப்பு கொடுக்க போகிறவர் கர்த்தர். நாற்பத்தி ஏழாம் வசனம், கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். இந்த ஜனக்கூட்டம் எல்லாம்னா இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள். இவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, கர்த்தர் பட்டய நம்ம பட்டயமும் ஈட்டியும் இந்த கோலியாத்தை முறியடிக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல அப்படின்றத இந்த ஜனங்கள் இன்றைக்கு காணட்டும், இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் காணட்டும். யுத்தம் கர்த்தருடையது, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற கர்த்தருடையதுன்னு சொல்லி அவன் வேகமா ஓடுறான். அவனை கண்டு பயப்படல, அந்த உருவத்தை கண்டு அவன் பயப்படல. அவன் அந்த உருவத்தை காட்டிலும் கர்த்தர் பெரியவரா இருக்கிறார், இவன் பெரியவன் இல்ல, கர்த்தர் தான் பெரியவர் அப்படின்றத அவன் உணர்ந்து வேகமா ஓடி போய் அவனோட அடைப்பையில இருந்த ஒரு கூழாங்கல்ல எடுத்து அவன் சுழட்டி அடிக்கிறான். அவன் நெத்தி பொட்டுல பட்டு கீழே விழுந்து என்ன ஆச்சு? கோலியாத்து மரித்து போனான். இது அவனுடைய விசுவாசத்தினால மட்டும்தான் ஆச்சே தவிர அவன் எடுத்து தூக்கி போட்ட அந்த கூழாங்கல்லுனால நிச்சயமா முடிஞ்சிருக்கவே முடிஞ்சிருக்காது. இது கர்த்தர் செய்த யுத்தம். யுத்தம் கர்த்தருடையதுன்னு தாவீது அறிக்கையிட்டபடியினால கர்த்தர் தன் கையில அதை எடுத்துக்கொண்டு கோலியாத்தை முறியடித்தார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்ற விசுவாசமே அந்த இடத்துல கோலியாத்தை கீழே விழ செய்தது. இன்றைக்கு உங்களுக்கு முன்பதாக கோலியாத்தை போன்ற ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு முன்பதாக எழும்பி நின்று உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். நீங்க அதை பார்த்து பயந்து போய், ஐயோ இந்த பிரச்சனையை நான் எப்படி மேற்கொ மேற்கொள்ளுவேன், என்னால முடியாது என்னால முடியாதுன்னு எத்தனை நாள் நீங்க அழுது புலம்பி கொண்டு இருப்பீங்களோ தெரியாது. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, அந்த கோலியாத்தை காட்டிலும் நான் பெரியவனா இருக்கிறேன், நீ உன்னுடைய பலத்தை நம்பி போ, அந்த பிரச்சனையை பாத்தீங்கன்னா உன்னால அந்த பிரச்சனையை மேற்கொள்ளவே முடியாது, என்னால என்ன செய்ய முடியும் அப்படின்றத பாரு, அப்போ உன்னால அந்த கோலியாத்தை முறியடிக்க முடியும். ஏன்னா செய்ய போகிறவர் நீ அல்ல நான், உனக்காக யாவற்றையும் செய்து முடிக்க போகிறவர் நான் அப்படின்றத தேவன் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். அந்த கோலியாத்தை முறியடிக்க உங்களுடைய விசுவாசமுள்ள வார்த்தை மட்டும் போதுமே, போதும். உங்களுடைய விசுவாசம் உள்ள வார்த்தை மட்டும் போதும், கோலியாத்தை முறியடிக்கும். நீங்க பயந்து கொண்டு பின்னாடி இருக்காதீங்க. எனக்காக கர்த்தர் யாவற்றையும் செய்து முடிப்பார்னு சொல்லி முன்னேறி ஓடி போங்க. கோலியாத்து கீழே விழுவான், உங்கள் சத்துரு கீழே விழுவான், உங்க பிரச்சனை கீழே விழும். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். தாவீதுக்கு இருந்த விசுவாசம் இன்றைக்கு நமக்கு இருக்கணும். அதே போல அன்றைக்கு மட்டும் இல்ல, கர்த்தர் எல்லா நாளுமே தாவீதோடு கூட இருந்து, அவன் போற இடத்துல எல்லாம் தாவீதோடு கூட இருந்து எவ்வளவு யுத்தம் செய்யறான், எல்லா இடத்துலயும் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்து செய்து முடித்தார். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவன் வயசான காலத்துல உட்கார்ந்து இருக்கும் போது கர்த்தருக்கு ஒரு வீட்டை கட்டணும்னு நினைக்கிறான். அந்த சமயத்துல கர்த்தர் என்ன சொல்றாரு? உன்னுடைய எல்லா சத்துருக்களும் சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் அவனை நீங்களாக்குனது யாரு? கர்த்தர் தான். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு அவன் சொன்னான் இல்லையா? அதே போல அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி அவனை இளைப்பாற பண்ணினது கர்த்தர். நான் இவ்வளவு நாளும் உன்னை எப்படி நடத்திட்டு வந்தேனோ இனியும் அப்படிதான் நடத்துவேன். அவன் வந்து கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்டணும்னு நினைக்கிறான். கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் உனக்காக ஒரு வீட்டை கட்டுவேன் அப்படின்னு கர்த்தர் அவனுக்கு அறிவிக்கிறார். வீட்டை கட்டுவேன்னா அவனுடைய குடும்பத்தை, அவனுடைய தலைமுறையை கட்டுவதை குறித்து கர்த்தர் இந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
தாவீதோட கடைசி நிமிஷம் வரைக்கும் கர்த்தர் அவனோடு கூடவே இருந்து அவனுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அவன் வந்து சவுலுக்காக பயந்து பல காலங்கள் ஒளிந்திருந்தான். அவனுடைய மகனுக்காக பயந்து பல காலங்கள் எங்கெங்கேயோ ஒளிந்திருந்தான். ஆனா யார் கையிலும் கர்த்தர் அவனை ஒப்பு கொடுக்கவே இல்லை. கர்த்தர் அவனுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து அவனை இளைப்பாற பண்ணினார். எல்லாவற்றையும் சமாதானமாக அவனுக்கு முடித்து வைத்தார்.